இப்போ உங்களுக்கு கத்தியா ஜெயித்தது கத்தியா புத்தியா அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் அவர் குழந்தையே கிடையாது. ஆனால் அவர் பெரிய ரொம்ப வசதியானவர். அவர் அந்த ஊரில் ஒரு திருடன் இருந்தான். அவனுக்கு எப்படியாவது அந்த பணக்கார வீட்டில் போய் கொள்ளையடிச்சு பணத்தெல்லாம் திருடணும்னு ஒரு ஆசை. ஆனால் அந்த பணக்கார வீட்டில் எப்போ பார்த்தாலும் தோட்டக்காரன், வேலைக்காரன், வாட்ச்மேனு, சமையல்காரன், இன்னும் நிறையா எப்போ பார்த்தாலும் 10 பேர் வந்து வீட்டில் ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை எப்படி இவங்க அவ்வளோ பேரையும் ஓரங்க தெரியாமல் நம்ம உள்ள நுழையுதுன்னு அந்த திருடன் யோசனை பண்ணி என்ன பண்ணுவான், பக்கத்து ஊரில் உள்ள ஒரு நாடக கோஷ்டிகிட்ட போய் நீங்கள் எங்கள் ஊரில் நாடகம் போட வாங்கன்னு கூப்பிடுவான். அவன் போட கூப்பிட்டுட்டு அவன் இங்கே வந்து என்ன செய்வான், அந்த பணக்கார வேலைக்கு இருக்காங்கல்ல அவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம ஊருக்கு ஒரு இப்போ நாடக கோஷ்டி வந்திருக்கு, ரொம்ப சிரிப்பான நாடகம் போடுறாங்க, டான்ஸ்லாம் வச்சுருக்காங்க, உங்களுக்கெல்லாம் எனக்கு இலவசமாக பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றான். உடனே எல்லாருக்கும் ஆசை வருது, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேலை வேலை இருக்கோமே, சரி இவர் நமக்கு இலவசமாக நம்மளை இப்போ நாடகம் ஒரு ரொம்ப சிரிப்பாக இருக்கும், வேடிக்கையாக இருக்கும் பார்க்கலாம்னு சொன்னோன்னே அந்த சமையல்காரன், வீட்டு வேலைக்காரன், அப்புறம் வாட்ச்மேனு, தோட்டக்காரன், அவன் எல்லாரையும் என்ன பண்ணிடுவான், அவ்வளோ இருக்கும் பணத்தை கொடுத்து இந்த இடத்துக்கு வாங்க உங்களுக்கு நாடகம் போட்டு காட்டுவோம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒரு நாள் எல்லாரும் அங்கே பணக்காரர் சாப்பிட்டு படுத்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. அதான் சாமின்னு சொல்லி அந்த திருடன் என்ன பண்ணுவான், சுவரை தாண்டி குதிச்சு அந்த பங்களாவுடைய குழாய் மேலே ஏறி மாடிக்கு போயிடுவான். மாடியில் போனால் ரூமில் அந்த பணக்காரன் மனைவியும் படுத்திருப்பாங்க. இந்த சின்ன சின்ன அசைவு சத்தம் கேட்டு அவர் பணக்காரருக்கு சரி மனசில் சந்தேகம் வரும், யாரோ உள்ள நுழையிற மாதிரி ஒரு மனசில் ஒரு மனசில் தோணும் அவருக்கு. உடனே பார்த்தா ஆள் நடமாடுற நடமாட தெரியும். உடனே என்ன பண்ணுவார், சரி யாரோ ஒருத்தன் வந்திருக்கிறான், வந்து நம்ம அதை வந்து எப்படி நம்ம அவனை சமாளிக்கிறது, ஏன்னா திடீர்னு சொன்னால் அவன் கத்திட்டு வச்சிருப்பான், நம்மளை குத்திடுவான். அதனால் நான் சாமர்த்தியமாக தான் அதை சமாளிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், மனைவிட்ட சொல்லுவார், ராஜம் நான் கொடுத்த நான் ஒரு குத்தகை பணம்லாம் 3 லட்சம், அது எங்கே வச்சுருக்க? பக்கத்தில் பீரோவில் வச்சுருக்கேன் அப்படிம்பா. சரி வாடகை பணம்லாம் வந்து அதெல்லாம் எங்கே வச்சுருக்கிற அப்படிம்பா. அது 2 லட்சத்தையும் அந்த அலமாரில் வச்சுருக்கேன் அப்படிம்பா. அப்புறம் இந்த நம்ம ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்க பணம் கட்டிச்சு அதெல்லாம் எங்கே வச்சுருக்கிற? அதை அந்த மேஜை மேலே வச்சுருக்கேன் அப்படிங்கிற. இதெல்லாம் கேட்டுட்டு வேணேப்பா, நமக்கு இவங்கெல்லாம் தூங்கின உடனே நம்ம இவங்களை பணத்தை திருடிடலாம்னு நினச்சி சந்தோஷமா இருக்கலாம். அப்படி அங்கே எதிர்த்தாங்கன்னா கத்தியால் குத்திடுவான்னு கத்தி வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருக்கான். அப்போ இது அவருக்கு மனசில் ஒரு, இவர் ரொம்ப நல்லவருங்கனால அவர் மனசில் ஏதோ நடக்க போகுதுங்க தோணுன்னு சொல்கிறார் மனைவிட்ட, நமக்கு தான் குழந்தையே இல்லைல்ல, நம்ம என்ன செய்யலாம், ஏதாவது குழந்தை எடுத்து வளர்ப்போமா அப்படின்னு கேட்பாரு. எந்த குழந்தைங்க எடுத்து வளர்க்குறது இல்லை, ஏதாவது ஒரு அனாதை குழந்தைய எடுத்து வளர்ப்போமா, வளர்த்தோம்னா அந்த குழந்தை இல்லை உங்கள் அண்ணன் பொண்ணு, உங்கள் என் அண்ணன் பொண்ணு, யாராவது பிள்ளைய நம்ம வளர்க்கலாமே அப்படின்னு ஆசைப்பட, சரி ஏதோ உங்களுக்கு தோணும் செய்யுங்க அவங்கிறப்ப அந்த பிள்ளைய நம்ம படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுகளுக்கு குழந்தை பிறக்கும்ல, அப்போ நமக்கு தான் குழந்தை இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு பிறக்க பிள்ளைகள் சொல்லி எங்கள் அப்பா பேரை வச்சு கூப்பிடணும் அந்த சொல்லிட்டு என்ன சொல்லுவான், எங்கள் அப்பா பேர் முருகேசன், முருகேசா அப்படின்னு அவனை கூப்பிட்டேன்னா அவன் என்னப்பான்னு ஓடி, என்ன தாத்தான்னு ஓடிடுவான்ல, அதுலேயே நம்ம சந்தோஷப்படலாம்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் அப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து குடி வந்திருப்பார். அவர்கிட்ட எப்போவுமே அங்கே போலீஸ் வாசலில் ஆள் கான்ஸ்டபிள் போலீஸ் அப்படியே இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார், நீ வந்து அந்த முருகேசன் விளையாட போனான்னா, அந்த இன்ஸ்பெக்டர் பேர் முருகேஷ், அவர் என்ன பண்ணுவார், நான் சொல்லுவார், நான் வந்து என் பையன் பேரன் விளையாட போனான்னா தோட்டத்தில் நின்றுக்கிட்டு முருகேசா முருகேசா முருகேஷ் அப்பா, ஆனால் நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவா எங்கள் அப்பா மாதிரி அவன் பிறந்திருக்கான்ல, அப்பா எனக்கு நான் மரியாதை கொடுக்கணும்ல, நானும் வாவோன்னு பேச மாட்டேன், வாங்க சார் வாங்க சார்னு கூப்பிடுவேன் சொல்லிட்டு முருகேஷ் வாங்க சார் முருகேஷ் வாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கத்தில் அவர் இப்போ இன்ஸ்பெக்டருக்கு என்ன முருகேஷ் வாங்க சார் வாங்க சார்னு சொல்லுங்க, யாராக இருக்குன்னு வெளியேந்து பார்த்தா அவங்க வீட்டு மாடியிலேருந்து சத்தம் கேட்கும். உடனே அவர் என்ன செய்வார், தன்னுடைய போய் இதை துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தன்னுடைய துணை கான்ஸ்டபிளை கூட்டிகிட்டு உள்ளே வந்துடுவார். வந்தோடனே என்ன என்னன்னு ஐயா நாங்கள் உங்களை கூப்பிடலையே, நாங்கள் எங்களுக்கு குழந்தை இல்லையே, நம்ம குழந்தை பிறந்தா இந்த பேரை வச்சு எப்படி கூப்பிடலாம், ஆனால் என் பிள்ளைலாம் மரியாதை கொடுக்கணும், என் பிள்ளையா இருந்தாலும் எங்கள் அப்பா பேரை வச்சு கூப்பிடப்பா வாடா போடான்னு பேச முடியுமா, அதனால நான் வாங்க சார் வாங்க சார்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வேணா நம்பலைன்னா சொல்லுங்கள், அது ஒருத்தன் கத்தியோட உட்காந்துருக்கான் பாருங்க, அவனை கேட்டு பாருங்களேன், அவனுக்கு தெரியும் அதெல்லாம் சொன்னோன்னே. அப்போ தான் பார்த்தா அந்த அந்த பீரோவுக்கு முன்னால் அவன் கத்தியோட திருடன் நிற்பான். உடனே போலீஸ் என்ன பண்ணுவார், துப்பாக்கி வச்சு அவனை சுட போகிறப்ப அவன் உடனே காலில் விழுந்து நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கிடுங்கிறப்ப அந்த பணக்காரன் அவன் நான் தெரிஞ்சு தான் நான் அந்த கதையை சொல்லி உங்களை கூப்பிட்டுருக்காத அந்த மாதிரி சொன்னங்கிறப்ப அந்த இன்ஸ்பெக்டர் பண்ணார், அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போயிட்டது தான். ஜெயித்தது கத்தியா புத்தியா.